பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாக்கள் உங்களுக்கும் உங்கள் கூட வர்ற ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். யோகஞான சித்தர் ராஜகுரு சரணம். ஆத்மஞான ரகுநாத சேதுபதி மன்னரே போற்றி போற்றி. அம்மா, இன்னைக்கு ஒரு முக்கியமான கடவுள் இருக்காரா இல்லையா, சீடர்கள்னா யாரு, தெய்வம்னா யாரு, குருமார்கள்னா யாரு அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன கதை ஒன்று சொல்லணும்னு ஆசைப்படுறேன். இந்த கதையை கொஞ்சம் கேளுங்களேன். ஒரு கிராமத்தில் ஒரு முனிவர் இருந்திருக்காரு. அந்த முனிவருக்கு ஒரு 7-8 பேர் சீடர்கள். இந்த முனிவர் என்ன செய்யல, இனி அந்த நாடு வந்து அவர் வந்து இறைவனுக்கு பூஜை பண்ணுறதும், உணவு கொடுக்குற மாதிரி பாவலா பண்ணுறதும், இறைவனுக்கு ஆர்த்தி பண்ணுறதும், இறைவனே கெதின்னு வாழ்கிறதும், தவங்களை மேற்கொள்கிறதுமா இருக்கார். அப்போ இந்த இருக்காங்களே சீடர்கள், அவங்கெல்லாம் கேட்குறாங்க, இந்த தவம் இருக்கணுங்கிறீங்களே, தியானம் பண்ணணுங்கிறீங்களே, அது எங்களால் வந்து சாத்தியமாகலை, எங்களால் இருக்க முடியல உங்களை மாதிரி. அதுக்கு நாங்கள் தவம் இருந்தால் தான் இறைவனை அடைய முடியுமா, இறைவனை எங்கெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு இவங்க சொல்கிறாங்க, குரு சொல்கிறாரு, தவம் இருங்க, யோக சக்தியை அடைவதற்கு தவம் மூலியமாக இருந்தால் பிரபஞ்சத்தையே ஆட்டி வைக்கிறதுக்கு முடியும், ஒவ்வொரு மனிதனாலையும் முடியும். அதாவது அவன் இவன் படித்தானோ அவன் கலெக்டர் ஆகலாம், படிக்காதவன் மாடு மேய்க்கலாம். அந்த மாதிரி தவசக்தியை வெல்லக்கூடிய ஆற்றல் இருந்தால் உலகத்துக்கு நன்மை, வீட்டுக்கும் நன்மை, தன்னுடைய ஆயுள் காலங்கள் முடிவதையும் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறலாம். அது இல்லாமல் ஆயுள் காலங்களை தள்ளி போடவும் முடியும். அது மாதிரி உடலை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிற முடியும். நோயற்ற வாழ்வு, குறையற்ற செல்வம், களிப்பினி இல்லாத உடலும் தந்தருள்வாயங்கிற மாதிரி கலையாத கல்வியும் குறையாத செல்வமும் களிப்பினி இல்லாத உடலும் இருக்கும். அதுக்கு தான் தவங்கள் ரொம்ப ரொம்ப அவசியம்னு சொல்லிட்டு இந்த குரு போதிக்கிறார். அப்போ எங்களால் தவம் இல்லாத தவம் செய்ய முடியாதவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு என்ன மாதிரி கடவுளை பார்க்க முடியும் அப்படின்னா சொல்கிறாரு, உன்னிலையும் கடவுள் இருக்கார், என்னிலையும் கடவுள் இருக்கார், எல்லா ஜீவராசிகள்லையும் கடவுள் இருக்கார், தாவரங்கள்லேயும் கடவுள் இருக்கார். கடவுள் இல்லாத இடமே இல்லை. பிரபஞ்சத்தை எப்படி நம்ம ஒதுக்கி கழிச்சு அதை விட்டு விலகி நிற்க முடியாதோ அது மாதிரி கடவுள் இல்லாமல் நம்ம இல்லை, நம்ம உள்ளதான் கடவுள் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறார். சரி அப்படின்னு சொல்லிட்டு குருநாதர் சொல்கிறத பணிவிடையெல்லாம் செய்கிறதும், தியான பயிற்சி, யோகா பயிற்சி, ஞான பயிற்சி, அதே மாதிரி உடல் பயிற்சி எல்லாமே சொல்லி கொடுத்துட்ருக்காரு. குரு ஸ்தானத்தில் மாதா பிதா குரு தெய்வங்கிற மாதிரி அந்த பயிற்சியெல்லாம் சொல்லி கொடுத்துட்ருக்காரு. அப்போ ரெண்டு பேரும் அவங்க யாசகம் வாங்குறதுக்கு அவங்க போயிட்டுருக்காங்க தெருவோரமாக. தெருவோரம் போகும்போது அங்கே ஒரு யானை என்ன ஆகுது, மதம் பிடிச்சு அந்த யானை வந்து வருது. வந்தால் எல்லாரும் ஓடுறாங்க. அந்த பாகவன், அந்த யானை பாகவன் இருக்கார்ல, அவரும் யானையை அடக்கக்கூடிய சேவகர், அவர் என்ன சொல்கிறாரு, கத்துறாரு, ஐயோ யானை மதம் பிடிச்சி வருது, தயவு செய்து எல்லாரும் ஓடிடுங்க ஓடிடுங்க சொல்கிறாரு. எல்லாரும் தலை தெறிக்க ஓடிடுறாங்க. ஓடும்போது இவர் இந்த சீடர் மாத்திரம் என்ன பண்ணுறான், ரோட்லேயே அப்படியே நின்றுக்கிறான். யானை வரட்டுமே, அது வந்து என்ன, அது வரட்டும் நம்ம பார்க்கணும்னு சொல்லிட்டு நின்றுக்கிறாப்புல. அந்த யானை வேகமாக வந்துட்டு இந்த சீடரை அப்படியே தூக்கி ஓரமாக வீசிடுச்சு, மிதிக்காத அளவுக்கு வீசிருச்சு. வீசுறப்புறம் கை முறிஞ்சு, ஒரு கை காலெல்லாம் முறிஞ்சு போய் ஒரு மூலையில் போய் விழுந்து, ஐயோ அம்மா அப்பா என்னை காப்பாற்றுங்களே கடவுளேன்னு சொல்லிட்டு கிடக்குறாரு. இந்த குரு என்ன பண்ணுறாரு, ஒரு இடத்துல ஒளிஞ்சு இருந்துட்டு இதெல்லாம் பார்த்துட்டு யானை போன பிறகு அங்கேருந்து வந்துட்டு, அடே முட்டாள், உனக்கு ஏதாவது அறிவு இருக்கா? அதான் யானை பாகவான் கத்துனா எல்லாரும் கத்துனாங்க, நானும் உன்னை திட்டினேன், ஓடிவா, குருவாக இருந்து நான் சொல்கிறேன்ல, ஓடிவா ஓடிவா, உன்னை பார்த்துக்கோ, யானை வருது போகாதேன்னு, நீ ஏன்டா நின்றுட்டு இருந்த அப்படின்னு. அதுக்கு யானை பாகவன் சொல்கிறான், யானைக்குள்ளேயும் நீங்கள் தான் எல்லாத்துலேயும் கடவுள் இருக்குன்னு சொன்னீங்கல்ல, யானைக்குள்ளேயும் கடவுள் தானே இருக்குது, அது வரட்டும் நான் பார்க்கணும்னு சொல்லிட்டு நின்றுட்டேன் அப்படின்னு சொல்ல. அப்போ யானை பாகவன் அந்த சேவகன் கத்துனால யானை போ வருது போ போன்னு சொல்லி அதெல்லாம் அவனுக்குள்ளே உள்ள கடவுள் தானே சொன்னான் உன்னை காப்பாத்துறதுக்கு போ போன்னு, அதுக்கு கேட்டுட்டியா நீ போகலை, அது எனக்குள்ளே உள்ள கடவுள் வந்து கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிடுச்சு, அதனால எனக்குள்ளேயும் கடவுள் இருக்குல்ல அப்பா அப்படின்னு சொல்லிட்டு. கடவுள் எல்லாருக்குள்ளேயும் இருக்கலாம், ஆனால் அந்த கடவுளுக்குரிய சக்தியே கையாளக்கூடிய தன்மையை உருவாக்குறதுக்கு தான் தவசக்தி. நீ தவமே செய்யாம ஒண்ணுமே இல்லாம எனக்குள்ள கடவுள் இருக்குன்னு அகந்தையோட செயல்பட்டா அது வந்து ஒருபோதும் அது செயலாகாது, அது உயிருக்கே ஆபத்தாயிரும். அப்ப யானை கீழே கடவுள் இருக்க கண்டு தான் உன்னை கொல்லாம தூக்கி போட்டிருக்கு. யானை பாகவனுக்கும் ஒரு கடவுள் இருக்க கண்டு தான் காப்பாற்றணும்ட்டு ஓடிருங்க ஓடிருங்கன்னாங்க. உனக்குள்ளேயும் கடவுள் இருக்கு, அதை நீ அதை அறியறதுக்கு முன்னாடி அகந்தைங்கிறது உன் கண்ணை மறைச்சிருச்சு. அதனால நீ அகந்தை கொள்ளக்கூடாது. கடவுள் இருக்கு அப்படிங்கிறத நீ உணர்றதுக்கு உன்னை நீ யாருங்கிறத நீ உணர வேணும். உன்னை நீ கடந்து போக வேணும். உன்னை நீ கடந்தால் மாத்திரம்தான் உனக்குள் இருக்கக்கூடிய கடவுளை நீ காண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு குருநாதர் சொல்றார். சரி குரு, நீ உங்களுக்கு வந்து கடவுள், நீங்க வந்து குருவாச்சே, தெய்வமாச்சே, உங்களுடைய யோக சக்தி ஞான சக்தி எல்லாம் கண்டவங்களாச்சே, நீங்க ஏன் ஓடுனீங்க அப்படின்னா, அதாவது எனக்கிட்ட அகந்த கிடையாது.
நெருப்பு இருக்குது, நெருப்பில் நான் குதிக்க போகிறேன், எனக்கு சக்தி இருக்குது, நெருப்பு வந்து என்னை இது பண்ணக்கூடாது அப்படின்னு. ஆனால் கிரியாகிரி மூலியமாக குதித்து நெருப்பில் இருக்கலாம். ஆனால் உண்மையிலேயே பிரபஞ்சத்துக்கிட்டே கடல்கிட்டேயோ கடல் நீர்கிட்டேயோ காற்றுக்கிட்டேயோ மலையிலேயோ பிரபஞ்ச பஞ்சபூதங்கள்கிட்ட நம்ம ஒருபோதும் சண்டையிட்டு ஜெயிக்க முடியாது. அது என்னென்னா, பிரபஞ்சத்துக்கு தன்னை அர்ப்பணம் பண்ணி சித்தி அடைஞ்சி பிரபஞ்சத்தை கையாள தெரிந்த ஒருவர்னால மாத்திரம்தான் பிரபஞ்சத்துக்கிட்ட சண்டையிட முடியும். பிரபஞ்சத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்த முடியும். ஒரு குகைக்குள்ள இருக்காங்க, அங்கே ஜிலு ஜிலுன்னு காற்று வேணும்னா பிரபஞ்ச சக்தியில் தவ சக்தியில் அந்த காற்றை உள்ளே கொண்டு வந்து எந்த ஃபேனு கீனு எதுவுமே இல்லாமல் அந்த காற்று ஜிகு ஜிகுன்னு அடிக்கக்கூடிய காற்றை தானாக வர வைக்க முடியும். அதே மாதிரி வறண்ட பாலைவனத்தில் நல்ல தண்ணி கிடைக்கணும்னா தவத்தின் மூலியமாக தண்ணி வர வைக்க முடியும். அதே மாதிரி ஒரு தீயினால் ஒரு இடம் அழியுதுன்னா அந்த தீயில மற்றவங்கள காப்பாற்ற முடியும். தவத்தினால் இத்தனை செயல்படுத்த முடியும். ஆனால் தவம் செய்யாமல் நான் கடவுளை காண முடியும் அப்படின்னா பிறவி கடன் 7 கடன் 7 ஜென்ம ஜென்மமாக பிறவி கடனை தாண்டினதுக்கு அப்புறம் அவங்களுக்கு இயற்கையாகவே பிறக்கும் போதே சொல்லுவாங்க, குழந்தை பருவத்திலேயே அதுகள் வந்து சித்தி ஆகுதுன்னா முன் ஜென்ம தொடர்புனால அது சித்தி ஆகும். அப்படி ஒரு சிலர் இருப்பாங்க, அவங்களுக்கு தவசக்தி இல்லாமையே அவங்களுக்கு தவம் வந்து வெற்றியை கொடுக்கும். இதுதான் உண்மையான விஷயம்னு சொல்லிட்டு அந்த குரு வந்து சொல்றாரு. சொல்லி சீடருக்கு போதிக்கிறார். நீ என்னுடைய வாழ்க்கையில அனுபவம் அதிகம், உன்னுடைய வாழ்க்கையில கேட்குற பாடங்களையே நீ முழுமையாக கேட்டு செயல்படாதனால உனக்கு இந்த தண்டனை சொல்லிட்டு அந்த சீடரை எடுத்துட்டு போய் மாவு கட்டெல்லாம் போட்டு சித்த வைத்திய மருந்தெல்லாம் பண்ணிட்டு அந்த சித்தர் அந்த சித்த புருஷமார் அந்த குருமாரு தன்னுடைய சீடருக்கு போதிக்கிறாரு. இது வந்து ஒரு அற்புதமான கதைம்மா. உங்களுக்கு புரியிறவங்களுக்கு இந்த கதை கண்டிப்பாக புரியும். வாழ்க வளமுடன். ஜெய் ஸ்ரீராம்.